Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். தமிழக அரசியல்ல வரப்போற 2026க்கான தேர்தலில் இப்ப அரசியல் களம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படி சூடு பிடிக்கும் பொழுது இந்த பதவிக்கு வரத்துக்கு எல்லா கட்சியும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. tamilnadu ல யாரு அடுத்த சிஎம் ஆக போறா, நான் தான் ஆக போறேன், நான் தான் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு வராங்க. இல்ல ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்க நாங்க தான் திரும்பவும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க dmk. vijay வந்து நாங்க தான் கண்டிப்பா 2026ல ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது seeman ஒரு பக்கம் ஓட்டிட்டு இருக்காரு. ஆனா எதற்காக இவர்கள் ஆட்சி பிடிப்பதற்கு போட்டி போட்டுக்கிட்டு வராங்க? tamilnadu டைய தற்போதைய நிலைமை என்ன? tamilnadu ல தொடர்ந்து இலவசங்கள்னு கொடுத்து கொடுத்து மத்திய அரசும் சரியான ஒரு நிதியும் கொடுக்காம இப்ப வரைக்கும் 9 லட்சம் கோடி வரைக்கும் tamilnadu டைய கடன் சுமை அதிகமாகிடுச்சு. இப்ப ஆண்டுக்கு 63,732 கோடி வட்டியா கட்டிட்டு இருக்கோம் நம்ம வாங்கின கடனுக்கு. ஆண்டுக்கு tamilnadu வாங்கக்கூடிய கடன் 1 லட்சம் கோடி. அந்த 1 லட்சம் கோடியை வாங்கி என்ன பண்றாங்க? அரசு ஊழியர்களுக்கு சம்பளம், ஓய்வூதியம், இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக செலவு பண்ணுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இலவசங்களை அள்ளி வீசுறாங்க. அப்ப இதெல்லாம் யாருடைய பணம்? நம்மளுடைய கடன் சுமை அதிகமாக இருக்கும் பொழுது இவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு இலவசங்களை அள்ளி தேர்தல் வாக்குறுதிகளாக மக்கள்கிட்ட சொல்றாங்க. அப்ப மற்ற மாநிலங்களை விட நம்ம tamilnadu வந்து கடன்ல நம்பர் 1 இருக்கு. இது எங்க போய் முடிய போகுது? அவங்கவுங்க நாங்க வந்து ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்வோம், இலவசங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்காங்களே ஒழிய, இந்த கடனை தீர்ப்பதற்கான நிரந்தர தீர்வு என்ன, அதற்கு என்ன அவர்கள் தீர்வு வச்சிருக்காங்க, இதெல்லாம் சிந்திக்கணும். தொடர்ந்து கடன் சுமை அதிகரித்து விட்டால் tamilnadu டைய நிலை என்ன ஆகும்? மற்ற மாநிலங்கள்லாம் கம்மியா தான் வாங்கியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? இங்க அனைத்து இலவசங்களும் மக்களுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வாக்குறுதிகளா கொடுத்துட்டு அதை வந்து நிறைவேற்றணும்னா அப்ப எப்படி அதை கடன் வாங்கி தான் செய்ய முடியும்? இவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க முடியும். அப்ப tamilnadu டைய கடன் அதிகரிக்குமா அதிகரிக்காதா? dmk வந்தாலும் சரி, admk வந்தாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் மாறி மாறி கடன் வாங்கி கொண்டுதான் ஆட்சி செய்கிறார்கள் இந்த tamilnadu டை. கடன் வாங்கி நான் ஆட்சி நடத்துகிறேன், ஆனா எனக்கு அதிகாரம் வேண்டும் என்ற நோக்கில தான் வந்து இங்க எல்லாம் ஆட்சியாளர்கள்லாம் அரசியல்வாதிகள்லாம் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க tamilnadu டை. tamilnadu டை ஒரு முன்னேற்ற பாதையில கடன் இல்லா மாநிலமாக மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? இதையெல்லாம் விஜய் அவர்கள் கவனித்து கொண்டு இந்த அரசியலுக்கு வந்தாரா என்று தெரியவில்லை. tamilnadu ல இவ்வளோ கடன் இருக்க, நம்ம போட்டியிடுறோமே அப்படின்னு டிவிகேவை என்ன பண்றாங்கன்னா, கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் இந்த dmk, admk, ntk இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த 50 ஆண்டு காலமாக கொள்கையை வைத்துக் கொண்டு கொள்ளையடித்த கூட்டம் எது? கொள்கையை வைத்துக் கொண்டு கொள்ளையடித்த கூட்டம் தான். ஏன்னா வறுமையில மக்கள் இன்னமும் இருக்காங்க. நீங்க கடனை வாங்கி வாங்கி இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. தமிழக மக்கள் கடனாகவே இருக்காங்க. நீங்க வந்து பொருளாதாரத்துல உங்களுடைய சொத்து மட்டும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. அப்ப டிவிகே கட்சி வந்து கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு கொள்கை தேவையில்லை. மக்களுக்கு அன்றாடம் என்ன பிரச்சனையோ அதை சரி செய்யக்கூடியவன் தான், அதுவே அவங்களுடைய கொள்கை. இப்ப இதுக்கு முன்னாடி dmk கட்சி என்னென்ன ஒரு வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லிட்டு வந்தது, இதெல்லாம் பண்ணவே முடியாதுன்னு தெரிந்து ஆனா வாக்கு கொடுத்தது. அது எதற்காக? நம்ம ஆட்சிக்கு வரணும்னு. அது என்னன்னா நீட்டு தேர்வை ஒழிக்கணும்னாங்க, முடியாது. அது மதுபான கடைகளை மூடணும்னு சொன்னாங்க டாஸ்மாக, அது அவங்களால முடியும், ஆனா அதை செய்யல. ஜெயலலிதாவுடைய மரணத்துடைய மர்மத்தை பத்தி விசாரிக்கப்படும்னு சொன்னாங்க, அது என்னாச்சுன்னு தெரியல. இந்த ஸ்டெர்லைட் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு அவர்களுக்கெல்லாம் என்ன நியாயம் கிடைத்தது என்று இதுவரை தெரியவில்லை. ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவங்களுடைய அதற்கு விடை தெரியுதான்னா இல்லை. மீண்டும் அவர்கள் எதை சொல்லி இந்த ஆட்சியிலே அமரப் போகிறார்கள் என்று நாம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த கொள்கை இல்லாத கூட்டம் டிவிகே அப்படின்று சொல்லி விமர்சிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இதுதான் என் கட்சி கொள்கைன்னு வச்சுக்கிட்டு இந்த நாட்டை ஆண்டவர்கள் இதுவரைக்கும் செய்த சாதனைகள் என்ன? அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை ஏதாவது மாற்றம் இருக்கிறதா? குடிசை வீடுகளே இல்லாத மாநிலமாக இந்த tamilnadu திகழும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் அரசு வீடு கட்டி தருவதாக சொன்னாங்க. அந்த வீடு எத்தனை பேருக்கு போய் சென்றடைந்தது? அந்த வீடு போய் சேருவதில் வந்து சிக்கல், முட்டுக்கட்டை, லஞ்சம். அப்ப இன்னும் சரிவர சாலைகளே இல்லாத, மின்சாரங்களே இல்லாத கிராமங்கள்லாம் இருக்கு. இதையெல்லாம் மாற்றிவிட்டு ஏற்கனவே ஆண்ட கட்சிகள் திரும்பவும் ஓட்டு கேட்க வந்தா நன்றாக இருக்கும். இல்லைன்னா இப்ப புதுசா யாரு வராங்களோ அவங்களதான் மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். dmk admk, dmk ஏடிஎம்கேன்னு மாத்தி மாத்தி இவங்களை அவங்க குறை சொல்லிட்டோம், அவங்கள இவங்க குறை சொல்லிட்டோம். போர் அடிச்சிச்சு மக்களுக்கு. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இவங்களுக்கு சே இவன் நல்லது செய்வான், சே அவன் நல்லது செய்வான்னு மாறி மாறி ஓட்டு போட்டு சோர்ந்து விட்டார்கள். எல்லாம் அப்படியே தான் இருக்கு, எதுவுமே ஒரு மாற்றமே இல்லை. லஞ்சம் வாங்குறவன் வாங்கிட்டு தான் இருக்கான். ஆனா ஏழை மக்களுடைய வாழ்க்கையின் பொருளாதாரம் அவருடைய நிலை மேம்படுதானா இல்ல. யாரு மக்களுக்காக சிந்தித்து செயல்படக்கூடிய தலைவன் எவனோ அவன் தான் கண்டிப்பா இந்த 2026ல ஜெயிப்பான். அரசியல்வாதிகளுக்கு சிந்திக்கக்கூடிய திறனே கம்மியா இருக்கு. ஆட்சிக்கு வந்துட்டு நம்ம பதவியில இருக்கோம், அவ்வளவுதான். இந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, எல்லாமே IPS, IAS இந்த மாதிரி அதிகமா எல்லாம் படிச்சுட்டு வந்த அதிகாரிகள் தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து 6வது படிச்சிருப்பாரு, 7வது படிச்சிருப்பாரு, இல்லைன்னா 10th படிச்சிருப்பாரு. இவர் என்ன சிந்திக்கிறாரோ, இவர் என்ன சொல்லுவாரோ அதான் அவங்க செய்யணும். இல்ல அவங்க வந்து ஒரு செயல்முறை, ஒரு திட்டம் போட்டு இதை அப்படி பண்ணலாம்னா இது சரிப்பட்டு வராது, என்ன பண்ணிட்டு இருக்கோமோ இத்தனை ஆண்டு காலமா அதே செய் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த tamilnadu டை ஆக்கப்பூர்வமா பயப்படாம இந்த வளர்ச்சியின் பாதைக்கு அழைத்து செல்லலாம் என்று யாரு சொல்லுவா? எந்த அதிகாரிகள் சொல்லுவா? ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போய் சொல்லுவாங்களா, இந்த மாதிரி பண்ணா இந்த மாதிரி வளர்ச்சியை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சில இதை மட்டும்தான், இதை அப்படி செஞ்சாதான் மக்களை இப்படி வச்சுக்க முடியும், இவ்வளவுதான் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மக்கள் எந்த விளிம்புல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும், இல்லைன்னா நம்ம வம்சம் வம்சமா நம்ம ஆள முடியாது அப்படின்ற ஒரு நிலை அரசியல்வாதிகிட்ட இருக்கு. ஒரு மாற்றம் தமிழகத்திற்கு தேவைப்படுகிறது. திரும்பவும் வந்து ஆட்சி செஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? நல்லது செஞ்சிட்டீங்க, ரொம்பவே நிறைய நல்லது செஞ்சிட்டீங்க, நீங்க போதும், ஓய்வு பெற்றுக்குங்க. ரெண்டு கட்சிகளும் ஓய்வு பெறுங்கள்.